அனைவருக்கும் வணக்கம். OPTION TRICKY TRADE channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் santhosh. நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்மளோட டிஸ்க்ளைமர் படிச்சுக்கோங்க. நம்ம வந்து இந்த கண்டென்ட்டை வந்துட்டு நம்ம ப்ராக்டிஸாக கொடுத்துட்ருக்கோம். எப்போவுமே வந்து 1 மந்த் டிஸ்கஷனாக கொடுப்போம். இந்த டைம் வந்து 3 மந்த்ஸ் டிஸ்கஷனாக கொடுத்துருக்கோம். இந்த சலுகை உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள் 9842610908 நம்பருக்கு. இந்த டிஸ்கஷனில் கண்டிப்பாக ரெக்கமெண்டேஷன்ஸ் இருக்காது. இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணுங்கள், இந்த இடத்துல செல் பண்ணுங்கள் அப்படின்ட்டு எந்த டிஸ்கஷனும் இருக்காது. நாங்கள் இந்த ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணி வச்சுருக்கிறோம், அதை நீங்கள் இப்படி பின்பற்றுறீங்கன்னா இவ்வளோ ப்ராஃபிட் வரும் அப்படிங்கிற மாதிரி எந்த விஷயமும் அங்கே இருக்காது. உங்களுக்கு உண்டான ஸ்ட்ராட்டஜி நீங்கள் கிரியேட் பண்ணணும். அதுதான் எப்போவுமே உங்களுக்கு உதவும். அதற்கு இந்த டிஸ்கஷன் உங்களுக்கு உதவுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இன்றைக்கி மார்க்கெட் வந்துட்டு ஓப்பன் ஹை லோ இது நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி நடந்த விஷயம் என்ன அப்படின்னா, வீக்லி ஓப்பன், இந்த வாரத்தோட துவக்க நாள். இந்த ஓப்பன்ல இருந்து தான் இந்த வீக்கோட ரேஞ்ச், வீக்லி ரேஞ்ச் வந்து கிரியேட் ஆகுது. இந்த வீக்லி ரேஞ்ச் அப்போ ஓப்பன் ஹை நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 25 புள்ளிகள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மார்க்கெட் இறங்கியிருக்கு. இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி புட் செல்லருக்கு இருந்தது. புட் செல்லர் வந்துட்டு பயம் அப்படிங்கிற விஷயம் இன்றைக்கி அவங்க எடுபடவே இல்லை, பயப்படவே இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா அவங்க இடத்துல ஒரு லிக்விடிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயமும் பெருசாக இல்லை. அதே மாதிரி அவங்க பயந்தால் அந்த கவரிங் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஏன்னா மார்க்கெட் கீழே இறங்கிடுமோ அப்படின்னு ஒரு ஐயம் எல்லாத்துக்கும் எழுந்ததுன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கவரிங் பண்ணுவாங்க. அந்த கவரிங் இன்னைக்கு பெருசாக நடக்கலை. அது ஏன் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அடுத்தது காலையில் நல்ல ஒரு இறக்கம் கண்டு அதுக்கப்புறம் மார்க்கெட் நல்ல சைடுவே போயிடுச்சு. இந்த சைடுவே தான் ஆப்ஷன்ஸ் பையர் அப்படிங்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒரு வில்லன். அது என்ன, எதனால் மார்க்கெட் அந்த இடத்துல ஸ்லோ டவுன் ஆச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ இது காலையில் டைம் பாருங்க, 9:25க்கு நம்ம எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்ஸ். இப்போ இதில் நமக்கு மார்க்கெட் எந்த இடத்துல இருந்தாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு, நீங்கள் உடனே மார்க்கெட் எங்கே இருக்காங்க கண்டுபிடிக்கிறதுக்கு நான் வந்து ஸ்பாட் மார்க்கெட்டை பார்த்துடலாமே அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் ஆப்ஷன்ஸ் ப்ரீமியம் அப்படிங்கிறது வந்துட்டு ஃபியூச்சரை பேஸ் பண்ணி, இந்த ஃபியூச்சர்னா உடனே மந்த்லி ஃபியூச்சரை போய் பார்க்கக்கூடாது, வீக்லி ஃபியூச்சர்ஸ் இருக்கு. அப்போ வீக்லி ஃபியூச்சர் உங்களுக்கு எங்கே இருக்குன்னு தெரியல அப்படின்னா ஒவ்வொரு கால் புட்டு, ஒரு ஸ்ட்ரைக்கோட கால் புட்டு தான் நமக்கு வந்துட்டு டிஃப்ரென்ஸ் தான் வீக்லி ஃபியூச்சர்ஸ். அப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா 23,500. அப்போது என்ன அர்த்தம், 23,500 வீக்லி ஃபியூச்சர் இருந்திருக்காங்க. அப்போ 7 புள்ளிகள் பிரீமியத்தில் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது இந்த இடத்துல தென்படுது. அப்போது இந்த இடம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எப்போ ஸ்க்ரீன்ஷாட் நம்ம பார்த்தோம், காலையில் 9:25க்கு. இந்த 9:25க்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மல்டிபிள் ஹெட்ஜ் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து கால் சைடு பில்ட் ஆயிடுச்சு. இது வந்து ஒரு ஆய்வுக்காக, இது இப்படி இருந்தால் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு நியூஸ் பேஸ்டு வச்சு ஒரு வீடியோ கண்டென்ட் போடுறவங்களா இருந்திருந்தா இன்னைக்கு மார்க்கெட் வந்துட்டு பாசிட்டிவ்ல போயிருந்ததுன்னு வச்சுக்கோங்க. டெல்லியில் வந்துட்டு ஆளும் கட்சி வெற்றி, அதை கொண்டாடும் விதமாக சந்தை நன்றாக ஏறியது அப்படின்ட்டு ஒரு பேச்சு வந்திருக்கும். இப்போ சந்தை இங்கே இறங்கிருச்சா? இந்த இறங்குனதுக்கு ஏதாச்சும் ஒரு நாடு போர் போட்டுட்ருப்பாங்க, அந்த போர் காரணமாக சொல்லுவாங்க இல்லையா, ட்ரம்ப் வந்துட்டு ஏதோ தும்மிட்டாரு, ட்ரம்ப் ஏதோ ஒரு சொல்லிட்டாரு, ட்ரம்ப் ஏதோ வரி போட்டுட்டாரு, அதனால வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஐயம் வந்துட்டு மார்க்கெட்டுக்குள்ளே ஏந்துருச்சு அப்படின்ட்டு சொல்லிடுவாங்க. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இல்லை நம்மளுக்கு தடுக்கி விட்டா ஒரு காரணம் சொல்கிறதுக்கு வந்து எஃப்ஐஎஸ் இருக்காங்க. அதனால் வந்துட்டு எஃப்ஐஎஸ் வந்துட்டு இன்னும் வந்துட்டு அவங்க லீவுக்கு போனவங்க, டிசம்பர் மாதம் அவங்க வந்துட்டு கிறிஸ்மஸ் லீவுக்கு போனவங்க இன்னும் மார்க்கெட்டுக்குள்ளே வரல, அதனால் வந்துட்டு லிக்விடிட்டி இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்போது எஃப்ஐ வந்துட்டு நல்லா பை பண்ணிட்டாங்க, நல்லா செல் பண்ணிட்டாங்க அப்படின்னு என்ன வேணாலும் நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம் ஒரு காரணத்தை. ஆனால் நமக்கு கண்ணில் நம்மளுக்கு என்னென்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது ஆப்ஷன்ஸ் ட்ரேடராக இருக்கிறவங்க ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் பார்த்து தான் நம்ம பழகணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா காலையிலேயே நமக்கு 23,700 கால், 600 கால், 500 கால் அப்படின்ட்டு ஒரு பேட்சாக ஒரு பஞ்சாக கிரியேட் ஆகுது. இவங்க என்னவா இருக்கிறாங்கன்னா நெகட்டிவ்ல இருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சொல்லியிருக்கோம் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து பாசிட்டிவ்ல, அந்த பிரீமியம் பாசிட்டிவ்ல இருந்தால் ஒரு தாக்கம், நெகட்டிவ்ல இருந்தால் ஒரு தாக்கம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புட் சைடு வந்துட்டு ஒரு பெருசாக எந்த இடத்துலையும் நம்மளுக்கு இல்லை. 23,500 புட்டில் மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்கு. அப்போ இது வந்து ஃபர்ஸ்ட் என்னவா இருக்கிறாங்கன்னா ஒரு ஸ்ட்ரேடல் அப்படிங்கிற மாதிரி கிரியேட் ஆகுறாங்க. அப்போ 23,500 பேஸ் பண்ணி மார்க்கெட் கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்னு அந்த இடத்துல வருது. அப்போது நம்ம நேற்றைய காணொலியில் பார்த்துருப்போம் 23,550 அப்படின்னு நம்ம வந்து க்ளோசிங் பேஸை வச்சு ஸ்ட்ரைக் வச்சு எடுத்திருப்போம். அப்போ இந்த இடத்துல காலையில் துவக்கமே 23,500னா அப்போ இந்த ப்ளஸ் 150 மைனஸ் 150 23,500க்கு. ஏன்னா அங்கே தான் வந்து ஒரு போட்டியாளர் ஒரு பஞ்சாக இருக்கிறாங்க, ஒரு லெவலுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு வேல்யூபிளாக ஒரு போட்டியாளர் இருக்காங்க கால் புட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி. அப்போ என்ன ஆயிடுச்சு, 23,350 இந்தோக்கு 150 பாயிண்ட் அப்படின்னா 23,650 இந்த இடத்துல இம்பேக்ட் பண்ணுறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கே பேஸ் பண்ணும்போது 23,650 23,350 கால் புட் ஒரே விலை. அதே மாதிரி 23,350 கால் 650 புட் ஒரே விலை. ஏன்னா இப்படித்தான் இருப்பாங்க. ஆப்ஷன் செயினோட வடிவமைப்பே மீட்டிங் பாயிண்ட் அப்படின்னு நம்ம ஒரு கான்செப்ட் கொடுத்துருக்குறோம். அந்த கான்செப்ட் என்னன்னா இந்தந்த இடத்துல இப்படித்தான் இருக்கணும் ஒரு அல்கரிதம். இது வந்து முழுக்க முழுக்க அல்கரிதம். இப்போ பாருங்க, 500ல் இவங்க வந்து சேமாக இருக்கிறாங்களா? அடுத்து 550ல் இவங்க 130, இவங்க 129. இதே 600ல் பாருங்க 108, இவங்க 108. 650ல் 90, 90. அப்போ இந்த மாதிரி நீங்கள் வரிசையை பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி பாருங்க 550 450 ஒரே ரேட்டு. அதே மாதிரி இவங்க 207, இவங்க 209, இவங்க 238, இவங்க 240. இது எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு முழுக்க முழுக்க அதனால தான் நம்மளுக்கு வந்துட்டு இந்தந்த இடத்துல இருந்தால் இந்தந்த ரேட் இருப்பாங்க அப்படின்னு நம்மளுக்கு முன்கூட்டியே கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஆப்ஷன் செயின் தான் நம்மளுக்கு பேஸ்டாக இருக்குது. அப்போது இந்த இடத்த ரேட்டில் டிகே ஆகாமல் இருந்தால் 450 கால் 450 புட் 152 ரூபாய்க்கு மீட் பண்ணணும். டிகே நடந்தால் கீழே மீட் பண்ணுவாங்க, அப்ரிசியேஷன் இருந்தால் இதுக்கு மேலே பண்ணுவாங்க. 400 கால் 400 புட் என்ன ரேட்டுக்கு மீட் பண்ணுவாங்கன்னா 152. இப்போ இருக்கிற ரேட், இந்த டைமில் இருக்கிற ரேட்டு படி. இங்கே 350ல் என்ன பண்ணுவாங்கன்னா 152 152. இது வந்து பேஸ்டாக நம்ம பார்த்துட்டு வரணும். அடுத்து இது பார்த்தீங்கன்னா 550 கால் புட்டு தான் நேற்று நம்ம பேஸ்டாக நம்ம பார்த்தோம். 550 காலோடைய நேற்றைய க்ளோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 158 ரூபாய். அவங்களுடைய காலுடைய ஹை வந்து 164. நல்லா புரிஞ்சுக்கோங்க, 164. அப்போ என்ன அர்த்தம், இவங்க ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே ஹை வந்த மாதிரி இங்கே ஒரு பாயிண்ட் அவுட் இருக்குது. ஆனால் மார்க்கெட் ஓப்பன் ஆனதே வந்துட்டு ஃப்ளாட் அந்த ரேஞ்ச் அப்படிங்கும்போது அதையும் பார்த்துக்கோங்க. அதே நிமிஷம் 23,550 புட்டு 145 ரூபா. அதாவது காலுடைய ஹை பாருங்க 23 300 சாரி மன்னிக்கவும் 550 காலுடைய ஹை நமக்கு 164. 23,550 புட்டோட லோ அப்படிங்கிறது 145. அப்போது இந்த இடத்துல புட் ஆப்ஷன் எங்கே ட்ரேட் நடந்துட்டு இருக்காங்கன்னு பாருங்க, 178. அப்போ என்ன அர்த்தம்? 23,550 கால் என்ன ரேட் இருக்காங்களோ, காலுடைய ஹை என்ன இருக்காங்களோ அதுக்கு மேலே 23,550 புட்டு வந்துட்டு ட்ரேடு நடந்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த ஜோனில் பார்க்க போனீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல என்ன தெரியுது? 23,550 காலை இவங்க வின் பண்ணிட்டாங்க. அப்போ என்ன அர்த்தம்? 23,550 என்னோடது அப்படின்ட்டு இவங்க சொந்தம் கொண்டாடுறாங்க. யாரு? 550 புட்டு. அப்போ 550 புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ்னு பார்த்தீங்கன்னா 143. அப்போ என்ன அர்த்தம்? இதிலிருந்து 143 கழிச்சிட்டிங்க அப்படின்னா 23,407 அப்படிங்கிற இடத்த தக்க வைக்கிறதுக்காக இவங்க இம்பேக்ட் பண்ணுவாங்க. அதுக்கு நம்மளுக்கு ஜோனா நமக்கு என்னன்னு ஓப்பனுக்கும் ஹையுக்கும் உண்டான தூரம் கம்மி. அப்போ என்ன ஆச்சு? ஓப்பன் டு லோவை இதுவரை கொண்டு வரக்குண்டான தாக்கத்துக்கு இவங்க ரெடி ஆயிட்டாங்க. ஏன்னா 23,550 இவனோடதுன்னு சொல்லியாச்சு. அப்போது இந்த இடம் தான் நமக்கு வந்து மார்க்கெட்டை கீழே கொண்டு வரக்கு. இதுவே இந்த 550 புட் 550 காலுடைய ஹைக்கு மேலே நிலை பெறக்கூடிய வாய்ப்பு இழந்திருந்தா மார்க்கெட்டை கீழே கொண்டு போகிற தாக்கம் கட்டாயிருக்கும். அப்போ இந்த இடத்துல தான் ஜிக்ஸாக்காக வால்டைல இவன் மேலே அவன் மேலேன்ட்டு போராடிட்டே இருப்பாங்க. இது ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதே சமயம் எஸ்டர்டே ஹை அப்படிங்கிற இடத்த இவங்க கடந்தாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். நேற்றைய ஹை அப்படின்னதுமே உங்களுக்கு தோணும், நேற்று மார்க்கெட் லீவு, இவருக்கு இதை பற்றியும் கூட தெரியாமையே நேற்றைய மார்க்கெட் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு சிலருக்கு வந்துட்டு தோணலாம். நம்ம சொல்கிறது எல்லாமே வர்த்தக நாட்கள். அப்போ நேற்றைய வர்த்தகம் அப்படின்னா வர்த்தகம் எப்போ நடைபெற்றதோ அந்த நாள், அதாவது பிப்ரவரி 7ஆம் தேதி 206. அப்போ என்ன அர்த்தம்? 23,550 மைனஸ் 206. அப்போ என்ன அர்த்தம்? 23,334 சாரி 44 அப்படிங்கிற இடம் மிக முக்கியமான இடமாக பார்க்கப்படுகிறது. அப்போ இன்னைக்கு 206 அவங்க தாண்டினதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இப்போ இது வந்து 9:33க்கு டேட்டா. இந்த டேட்டா வந்துட்டு இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு அதிகமான விஷயத்தை உள்ளே கொண்டு வரும். இது ப்ராபபிலிட்டி தான். 23,600 கால் எப்படி நம்ம பஞ்ச் சொன்னோமோ அந்த பஞ்ச் மாதிரி இங்கே என்ன ஆகுதுன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக பில்ட் ஆயிருக்கு. ஆனால் நமக்கு வந்துட்டு புட் சைடு வந்து ஒரு பெரிய லிக்விடிட்டி அப்படிங்கிற மாதிரி இல்லை. இந்த பர்சன்டேஜ் நீங்கள் இதை பார்க்கணும். இது வந்துட்டு ITM to OTM percentage அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த OTM percentage எல்லாம் எப்படி இருக்கும்போது எப்படி அசெண்டிங் ஆர்டரில் இருந்து ascending order, descending order. Ascending ஆர்டர்னா ஏறு முகத்தில், டிசெண்டிங் ஆர்டர்னா இறங்கு முகத்தில், இல்லை சமம் சேமாக இருக்குது அப்படின்னா அதற்கு ஒரு தன்மை இருக்குது. இதை வந்து நீங்கள் பார்த்து தான் ரிசர்ச் பண்ணணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஐடிஎம் டு ஓடிஎம் புட்ஸ் எல்லாமே வந்து ஒரு சேம் பர்சன்டேஜ் ப்ரீவியஸ் க்ளோஸை பேஸ் பண்ணும்போது ஒரு சேம் பர்சன்டேஜாக இங்கே இருக்குது. இந்த சேம் பர்சன்டேஜ் இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லோயர் லிக்விடிட்டி அப்படிங்கிற மாதிரியும் அமையலாம். அதே மாதிரி சடன் ஸ்ட்ரைக், ஒரு சடனாக ஒரு ஸ்பைக் ஏற்பட்டு அங்கே நிற்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இங்கே மாறிடும். ஏன்னா லோ லிக்விடிட்டி அந்த ப்ராப்ளம்ஸ் அங்கே இருக்கிறனால இதை வந்து நீங்கள் தொடராய்வு இந்த மாதிரி இருக்கும்போது தொடராய்வு பண்ணுனா தான் தெரியும். மார்க்கெட்டோட சுச்சுவேஷன்ஸை நீங்கள் பிரித்து பிரித்து பார்க்கணும். அதே சமயத்தில் இந்த இடத்துலையும் put options sorry call option சைடும் பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் வந்து ஒரு பெரிய கரைவு அப்படிங்கிறது இல்லை. கரைவு இருக்குது, ஆனால் ரொம்ப பெரிய கரைவு அப்படின்னு சொல்கிறக்கும் இல்லை. இந்த இடத்துல பாருங்க, 23,450 கால் புட்டு என்ன ஆயிருக்காங்க அப்படின்னா 141, 143. நமக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன இருந்தது? 153 இருந்தது. இங்கே 142 மாறி இருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த இடத்துல ஒரு ஆப்ரேட்டிங் நடந்தது. இது யாரெல்லாம் பார்த்தீங்க தெரியல. இந்த இடத்துல சடனாக 148 ரெண்டு பேருமே 148க்கு மீட் பண்ணாங்க. 450 காலும் 450 புட்டு அந்த இடத்துல தான் ஆப்ரேட் பண்ணி மார்க்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு சடனாக ஒரு குயிக் செஷனில் ஒரு 50-60 பாயிண்ட் உடனே இறக்கறக்கு அங்கே ஒரு உந்துதல் கிடச்சிது. பாருங்க, இந்த இடம் தான் சொல்கிறேன். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் கொஞ்சம் ஹையாக பில்ட் ஆயிருக்கு பார்த்தீங்களா. 142க்கு மீட் பண்ணவங்க இந்த இடத்துல பாருங்க, கால் 145, புட்டு வந்து 153. இதுதான் ஆப்ரேட்டிங். இந்த ஆப்ரேட் நடக்கும்போது தான் மார்க்கெட்டை வந்துட்டு இம்பேக்ட் பண்ணி கீழே கொண்டு வந்தாங்க. இந்த இடத்துலையும் ஐடிஎம் டு ஓடிஎம்மோட பர்சன்டேஜையும் நம்ம பார்க்கணும். இது வந்து ஒரு 10-11 மணிக்கு 10-11 அந்த டயத்தில் எடுத்தது. இங்கே பார்த்தீங்கன்னா 400 கால் 400 புட்டு 154க்கு மீண்டுமே என்ன பண்ணுறாங்க, ப்ரீமியம் அதிகமாக. இதுதான் அப்ரிசியேஷன், ப்ரீமியம் அப்ரிசியேஷன் மோடு வந்திருக்கு. இந்த அப்ரிசியேஷன் மோடு வரும்போது PUT SELLER அப்படிங்கிறவங்க பயந்து பயங்கரமாக கவர் பண்ணி மார்க்கெட்டை கீழே கொண்டு போகக்கூடிய சக்தி அங்கே இருக்குது. ஆனால் அந்த இடத்துல ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது காலுக்கும் புட்டுக்கும் ஒரு என்ன சொல்கிறது, இங்கே 500 கால் 600 கால் இருந்த அளவுக்கு 400 கால் புட்டில் அந்த அளவுக்கு இல்லை. இந்த பேஸ்டாக இந்த இடத்துல ஒரு சின்ன தோய்வு ஏற்பட்டு அதுக்கப்புறம் 400 கால்லையும் பண்ணாங்க. ஆனால் அது PUT SELLER வந்துட்டு பயம், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ நான் பயப்பட மாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு பண்ணிட்டாங்க. இந்த இடம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். இங்கே பார்த்தீங்கன்னா 23,350 கால் வந்து 154, புட்டு வந்து 136. இந்த ஜோனை நல்லா பார்த்துக்கோங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மார்க்கெட் 23,350 வந்துட்டாங்க.
அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காலோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் பில்ட் ஆகிட்டாங்க. ஆனால் புட் சைடு வந்து ஒரு பெருசாகவே இல்லை. அந்த இடம் மிக மிக முக்கியமான இடமாக பார்க்கப்படுகிறது. இது வந்துட்டு 350 கால், 350 காலுடைய லோ பாருங்க. அந்த டயத்தில் 149, 149. புட்டோட ஹை பாருங்க 147. அதாவது 23,350 காலுடைய லோ அப்படிங்கிறது 149, புட்டோட ஹை அப்படிங்கிறது 147. அப்புறம் எப்படி தாண்டி போக முடியும்? அப்போது கால் ஆப்ஷன் கீழே வந்து புட் ஆப்ஷன் இவங்க ரேட்டுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் மார்க்கெட் என்ன பண்ண முடியும், 23,350க்கு கீழே போக முடியுமா? அந்த இடத்துல ஸ்டார்ட் ஆனது தான் பிரச்சனையே. அது டைம் பாருங்க, 12:40க்கு நடந்த நிகழ்வு. அதுக்கப்புறம் புட் ஆப்ஷன் ஹையே பிரேக் பண்ணல. ஆனால் கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 149 அப்படிங்கிற இடத்த பிரேக் பண்ணி மார்க்கெட் வந்து 135 மட்டும் வந்திருக்கு. ஆனால் அந்த டைம் கூட நம்மளால் என்ன பண்ண முடியல, புட் ஆப்ஷன் ஹையை பிரேக் பண்ண முடியல. நல்லா இது நோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். 350 புட் பாருங்க, இந்த இடத்துல டைம் பாருங்க 1:50. 1:50க்கும் அந்த 147 பிரேக் பண்ணல. ஆனால் கால் ஆப்ஷன் பாருங்க 137 லோவை பிரேக் பண்ணியிருக்காங்க. அப்போ இவங்க வழிவகை கொடுத்தும் கூட புட் ஆப்ஷன் என்ன பண்ணல, நமக்கு வந்துட்டு மார்க்கெட்டை மூவ்மெண்ட்டை இம்பேக்ட் பண்ண முடியல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 142, 23,350 கால் புட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 138. அப்போ அந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப என்ன சொல்றது, ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த இடத்துல புட் செல்லர் பயந்துருக்காங்க அப்படின்னா இவங்க ஏடி மீட்டிங் பை 154 அந்த டயத்தில் இருந்தப்போ 154 கிராஸ் அவுட் பண்ணியிருந்தா மார்க்கெட் வந்து ஹெவி ஃபால் வந்திருக்கலாம். ஆனால் 23,550 புட் ஆப்ஷன் நேற்றைய ஹை நம்மளுக்கு 200 ரூபாய் அப்படிங்கும்போது 206 நான் 200 வச்சுட்டா 23,350 எவ்வளவு தூரம் இம்பேக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து இந்த 23,350 ஏன் இன்னும் கீழே போகலை அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு டேட்டா இது. இந்த டேட்டா பாருங்க, 23,450 கால் 400 புட், 400 கால் 450 புட். அதே மாதிரி 350 கால் 500 புட் ஆப்ஷன், 500 கால் 350 புட் ஆப்ஷன் எல்லாமே எப்படி இருக்காங்க பாருங்க. 300 கால் 209, இவனும் 209, இவனும் 85, இவனும் 85. அப்போ option chain எவ்வளவு தூரம் நம்மளுக்கு கால்குலேஷன், மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ விஷயத்துக்கு வருவோம்.
இங்கே 550 கால் புட்டோட போட்டியில் பாருங்க, 550 காலை புட்டு வந்து வின் பண்ணதுக்கப்புறம் மார்க்கெட் என்ன ஆயிடுச்சு, கீழே வந்திருக்கு. அப்போ இந்த இடத்துல என்ன இருக்குது, 550 காலை 550 புட் வின் பண்ணியிருக்கு. இது 500க்கு 500 காலுடைய ஹை 183. அப்போ இந்த 183 கிராஸ் அவுட் பண்ணதுக்கப்புறம் 500 புட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபாய் அப்படிங்கிற ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணியிருக்காங்க அவங்களோட ஹைக்கு மேலே. மார்க்கெட் 23,350 வந்துருச்சு. அப்போ இன்னும் கீழே போகணும் அப்படின்னா ஒவ்வொருத்தனா வின் பண்ணா தானே முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து ஒரு சூனியம் வச்சுட்டாங்க. 23,450 கால் புட்டை இம்பேக்ட் கட்டம் கட்டிட்டாங்க. அப்போ என்ன சொல்கிறான், மார்க்கெட் கீழே போனாலும் 23,450 கால் வந்து கெத்தாக சொல்கிறான், டேய் நீங்கள் என்ன வேணாலும் என்னை ஜெயிச்சுட்டு போகலாம், என்னோட ஹையை உடச்சிட்டு உன்னால் முடிஞ்சா நீ தாண்டி அதுக்கப்புறம் கீழே போ அப்படின்னு மைண்ட் வைஸில் 23,450 கால் கேட்குறாங்க. புட் ஆப்ஷன் என்ன பண்ண முடியல, 23,450 காலுடைய ஹையை 23,450 புட்டு வந்துட்டு ஜெயிக்க முடியல. அதாவது அவங்களுக்கு ஃபேவராக இருந்தும். அப்போ 550 காலோட ஹையை வந்து ஜெயிச்சிட்டாங்க, 500 காலோட ஹையை ஜெயிச்சிட்டாங்க. அப்போ 450 காலோடைய ஹையை ஜெயிக்காம எப்படி மார்க்கெட் இன்னும் கீழே போக முடியும்? அங்கே ஒரு சூனியம். அதே மாதிரி காலுடைய லோவை புட் ஆப்ஷன் லோ பிரேக் பண்ணல. அப்போது 23,450 ஸ்ட்ரைக் வந்துட்டு ஒரு இம்பேக்டட் ஸ்ட்ரைக்கை நம்ம பார்த்து இதை வந்து ரிசர்ச் பண்ணணும். இது எப்போவுமே இது வந்து ஒரு கலை, யார் வேணாலும் எப்படி வேணாலும் எடுத்து லெவல் சொல்லலாம். ஆனால் மார்க்கெட்டை நீங்கள் எப்படி வேணாலும் பார்க்கலாம். ஆனால் இதில் இருக்கக்கூடிய மேத்தமெட்டிக்ஸை அதை வந்து அப்சர்வ் பண்ணி மார்க்கெட்டில் அப்ளை பண்ணணும். அந்த அப்ளை வந்துட்டு இது போஸ்ட் மார்க்கெட்டில் வந்து நம்ம சொல்லும் போது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனால் இது லைவ் மார்க்கெட்டில் இந்த விஷயத்தை யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்க தான் வந்துட்டு ஆப்ஷன்ஸ் ட்ரேடராக பார்க்க முடியும். ஒரு விஷயத்தை நம்ம கையில் கிடச்சிதுன்னா அதை வச்சு பல விஷயமா பில்ட் பண்ணுறவங்க எப்போவுமே வாழ்க்கையில் முன்னேறிட்டு போவாங்க. ஒரு சாதகமான இப்போ பார்த்தீங்கன்னா திருடங்கையிலேயே சாவி கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணுவான் திருடன்? ஈஸியாக திருடிட்டு போயிடுவான். ஆனால் திருடங்கையிலேயே சாவி கிடைச்சும் கூட அவன் திருடலைன்னா, அப்போ ஒரு விஷயம் நம்ம கிட்ட கிடைக்குதுன்னா அடுத்த வச்சு என்னெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு முயற்சிக்கிறவங்க எப்பவுமே வாழ்க்கையில் ஜெயிச்சிருவாங்க. சாதகமான விஷயம் கையில் கிடைச்சா அதை எப்படி உபயோகிக்கணும்னு தெரியல அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் வந்துட்டு முன்னேறவும் முடியாது. அதனால முயற்சி மற்றும் பயிற்சி, அதுக்குன்னு திருடருக்கு நம்ம சொல்லிக் கொடுக்குறோம்னு நினைக்க வேண்டாம், ஒரு உதாரணத்துக்காக சொன்னது. அதனால ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் அப்படிங்கிறத வந்துட்டு முழுக்க முழுக்க ஒரு கணக்கீட்டில் இயங்குது. அந்த கணக்கீட்டை ஒவ்வொருவர் எப்படி வேணாலும் பார்க்கலாம். நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்கள் ஸ்ட்ராட்டஜிக்கு இதெல்லாம் கொடுத்துருக்கிற கண்டென்ட்டை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நாளைக்கு உண்டான லெவல்ஸை நம்ம வந்துட்டு நாளை காலையில் வந்து லெவல்ஸ் எடுக்கலாம். இப்போ மார்க்கெட்டை பொறுத்தவரை ட்ரெண்டு அப்படிங்கிறது டவுனுக்கு உண்டான வாய்ப்புக்குள்ளே என்ட்ரி ஆயிருக்கு. இதை வந்து சாதகமாக மாற்றுறதும் பாதகமாக மாற்றுறதும் நாளைக்கு தான் மிக முக்கியமாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, கால் சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நம்மளுக்கு பில்ட் ஆயிருக்கு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த பில்டானது ஒரு ஹெவி இதெல்லாம் கிடையாது. இருந்தாலும் இந்த 23,500 கால், 550 கால், 600 கால், 700 கால் எல்லாமே அதிகமான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட். இவங்க வந்து நாளைக்கு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கிறாங்களா இல்லையா? அப்போ இவங்க ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இல்லாமல் புட் ஆப்ஷன்ஸ் எல்லாமே இன்றைய இன்றைய ஹை தான் நாளைக்கு எஸ்டர்டே ஹை, அதற்கு மேலே நிற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் PUT SELLER பயப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. அப்போ PUT SELLERும் பயப்படாமல் கால் செல்லரும் ப்ராஃபிட்டை புக் பண்ணாமல் இருக்கிறாங்க அப்படின்னா மார்க்கெட் இன்னும் சைடு வேக்குள்ள போகிறக்கும் வாய்ப்பு இருக்கலாம். அது நாளைக்கு வந்துட்டு ஒரு டிசைடிங் ஃபேக்டர் இருக்கணும். ஆனால் ட்ரெண்டு வந்து கொஞ்சம் டவுன் சைடுக்குள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு உள்ள எட்டி பார்க்குறாங்கன்னு அர்த்தம். அப்போ நாளை தினம் மிக மிக முக்கியமான நாள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.